வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் உங்கள் உடல்நிலையில் உங்கள் இயல்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். உங்கள் பணத்தை சேமிக்க ஒரு நல்ல முதலீடு செய்ய நினைத்தால் இந்த வாரம் இது போன்ற எதையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் முதலீடு செய்த பணம் உங்களுக்கு விரும்பிய லாபத்தை தராமல் போக வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் அவர் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் வலுப்பெற்று வருவதாக தெரிகிறது. நீங்கள் அடிக்கடி மற்றவர்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்குவீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கவும். இந்த வாரம் உங்களுக்கு வேலையில் மற்றவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அது படிப்படியாக அதிகரிக்கும். இது உங்கள் உருவம் மற்றும் பதவியில் சரிவுக்கு வழிவகுக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் நேரடி எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். புதன் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் அமைவதால் மாணவர்கள் கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்று கல்வியில் கவனம் செலுத்தி இந்த ஆண்டு கல்வியில் வெற்றி பெறுவார்கள். மறுபுறம் நீங்கள் படிப்பில் ஒரு சாதாரண மாணவராக இருந்தால் வெற்றியை அடைய இந்த வாரம் உங்கள் ஆசிரியர்களும் வழிகாட்டிகளும் தேவைப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளில் சலிப்படையலாம். இதன் காரணமாக உங்கள் அன்றாட பணிகளில் இருந்து வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டுமென்று நீங்கள் நினைக்கலாம். சந்திரன் ராசியில் இருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் விளையாட்டு போன்ற சில செயல்களில் தீவிரமாக ஈடுபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதுமையை கொண்டுவர அறிவுறுத்தப்படுகிறது. ஏனென்றால் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு உங்கள் படைப்புத் திறன்களை மேம்படுத்தவும் இது உதவும். நீங்கள் மது அருந்துவது அல்லது வேறு ஏதேனும் போதைப் பொருளை உட்கொள்வது உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் குடிபோதையில் உங்கள் மதிப்புமிக்க சில பொருட்களை நீங்கள் இழக்க நேரிடும். பின்னர் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் சில வீட்டு ஷாப்பிங்கிற்காக வெளியே செல்லலாம். ஆனால் தேவையற்ற விஷயங்களுக்கு அதிக செலவு செய்வதன் மூலம் உங்களுக்காக பல நிதி சிக்கல்களை உருவாக்கலாம்.
இது குடும்பத்தில் கூட உங்கள் மரியாதை மற்றும் இமேஜை பாதிக்கும். நாம் நினைப்பது போல் நடப்பது எப்போதும் சாத்தியமில்லை. இதைத்தான் இந்த வாரமும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்கள் தொழிலில் சிறப்பாகச் செயல்படுவீர்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய வாய்ப்பு உள்ளது. எனவே ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் எதிர்பார்ப்புகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் புதன் அமைவதால் இந்த வாரம் மாணவர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களால் தங்கள் திறமைகளை குறைத்து மதிப்பிட வேண்டியதில்லை. ஏனென்றால் தேவையில்லாத சந்தேகத்தை மனதில் உருவாக்காமல் தொழில்முறை படிப்பில் அட்மிஷன் எடுத்து நல்ல செயல்திறனை கொடுத்து அனைவரின் வாயையும் அடைப்பதே நல்லது என்பதை நீங்களும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பதால், எனவே மற்றவர்களின் வீண் பேச்சுகளால் உங்களை தொந்தரவு செய்யாமல் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்தி சரியான முடிவை எடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் உங்கள் நல்ல ஆரோக்கியத்தின் காரணமாக நீங்கள் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு வயதாகிவிட்டீர்கள் என்று நினைத்தவர்களுக்கு நீங்கள் தவறாக நிரூபிப்பீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் மிகுந்த உற்சாகமும் உற்சாகமும் கொண்டிருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் கூர்மையான மற்றும் சுறுசுறுப்பான மனதுடன் எதையும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் குடும்பத்துடன் திட்டமிட்ட பயணம் சிறிது காலம் தள்ளிப் போகலாம் என்ற அச்சம் உள்ளது. இதன் காரணமாக நீங்களும் வீட்டில் உள்ள குழந்தைகளும் சற்றே மகிழ்ச்சியற்றவர்களாகத் தோன்றுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டியிருந்தால் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான ஏதேனும் முக்கிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த நேரம் மிகவும் மங்களகரமான காலமாக நிரூபிக்கப்படும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்திக்கவும். தங்கள் விருப்பப்படி ஒரு நல்ல பள்ளி அல்லது கல்லூரியில் சேர்க்கை பெற வேண்டுமென்ற கனவில் இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். ஏனென்றால் நீங்கள் ஒருவரிடமிருந்து சில செய்திகளைப் பெறலாம். அது உங்களை வருத்தமடையச் செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.